ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான என்னுடைய சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, நவம்பர் ரெண்டாம் தேதி என்றாலே ஒரு விதத்தில் நம் உள்ளம் சோகத்தால் நிறைகின்றது. ஏனென்று கேட்டால், நமக்கு நெருக்கமானவர்களின் சாவு ஏற்கனவே நம்மை பாதித்திருக்கின்றது. என்னை பொறுத்த மட்டில் என்னுடைய அப்பா, அம்மா, அண்ணன் இவர்களுடைய பிரிவு என்னை வருத்தத்தில் ஆழ்த்தியது. ஏனென்றால் அவர்களுடைய கடினமான உழைப்பினால் நான் வளர்ந்தேன். அதே போலத்தான் இங்கே இருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் நெஞ்சுக்கு நெருக்கமானவர்களை சிறப்பாக இன்றைக்கு நினைவு கூறுவீர்கள். இங்கே நிறைய மெழுகுத்திரிகள் ஒளி வீசி கொண்டிருக்கின்றன, பூக்கள், சாம்பிராணி. அந்த காலத்திலேயே புனித ஜான் கிறிசோஸ்டம் ஐந்தாம் நூற்றாண்டின் கடைசியில் சொன்னார், பூக்கள் அல்ல, மெழுகுத்திரிகள் அல்ல, அதிலே கவனத்தை செலுத்தாதீர்கள், இறந்தோருக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டார். இப்போ கொஞ்ச நேரம் கல்லறை மேலே இருக்கிற கவனத்தை விட்டுவிட்டு மரித்த அவர்களை நினைத்து பார்த்து இறைவனிடம் அவர்களுக்காக நன்றி கூறுவது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆண்டவரே அறிந்தோ அறியாமலோ அவர்கள் செய்த பாவங்களை மன்னியும் ஆண்டவரே என்று. நாம் எல்லாரும் கத்தோலிக்கர்கள். கத்தோலிக்கம் தன்னுடைய கோட்பாட்டில் நரகத்தை பற்றி சொல்லுகிறது. சில பேருக்கு அழிவுதான், ஏனென்றால் வேண்டுமென்றே கடவுளை புறக்கணித்துவிட்டு சாவான பாவத்தோடு அவர்கள் மடிந்தார்கள் என்று. இன்னொரு பக்கம் நேற்று கொண்டாடினோமே சகல புனிதர்கள் என்று தூய்மையோடு தங்கள் வாழ்க்கையை முடித்தவர்கள், பாவம் செய்திருந்தாலும் மன்னிப்புடன் ஆண்டவருடைய நிறை அமைதியை அனுபவித்து போனவர்கள், வெற்றி பெற்ற திரு அவை.
இன்னொரு பக்கம் சில பேர் இன்னும் தாங்கள் செய்த குற்றங்குறைகளுக்காக முழுமையாக தூய்மைப்பட வேண்டியிருக்கிறது. அதைத்தான் உத்தரிக்கிற ஸ்தலம் என்று கத்தோலிக்க திரு அவை தன்னுடைய மறைக்கல்வியிலே எடுத்துச் சொல்லுகிறது. இந்த துன்புறுகின்ற திரு அவை தங்கள் பாவங்களுக்கு முழுவதுமாக உத்தரிக்காத, தூய்மைப்படுத்தப்படாதவர்கள் தங்களுக்கு தாங்களே உதவி செய்ய முடியாது. ஆகினால்தான் நாம் எல்லாரும் இந்த புனித இடத்தை சுற்றி இன்றைக்கு சிறப்பான விதத்திலே கூடி வந்திருக்கிறோம். நம்முடைய ஜெபம் அவர்களுடைய தூய்மைப்படுத்துதலுக்கு, அவர்கள் இறைவனோடு நிலையான உறவு கொள்ள பெரிதும் துணை செய்யும். துணை செய்யப்பட்ட அவர்கள் நாம் விண்ணகம் வர நமக்காக ஜீவிப்பார்கள். இந்த முதல் வாசகத்துல நாம் வாசிக்க கேட்டோம், எப்படி மக்கபேயர் ஆகமத்தில் அந்த காலத்திலே யூதா என்பவர் பணம் திரட்டி, நிதி திரட்டி எருசலேமில் இறந்தோருக்காக பலி ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று முயற்சி எடுத்தார். பிரியமானவர்களே, நாம அவர்களுக்காக, மரித்த நம் சகோதர சகோதரிகளுக்காக பலி ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு ஆசிக்கிறோம். எத்தனையோ பூசை கருத்துக்கள் வாசிக்கப்பட்டன, பலி ஒப்பு கொடுக்கத்தான். எத்தனையோ பேர் ஏழை எளியோருக்கு உதவி செய்கிறார்கள், அவர்களுடைய மீட்புக்குத்தான். எவ்வளோ பேர் ஜெபிக்கிறார்கள், ஜெபமாலை ஜெபிக்கிறார்கள், இன்னும் பல்வேறு வழிபாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கிறார்கள். எல்லாம் இதற்காகத்தான். இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொன்னது, இறந்தோர் உயிர்த்தெழுவார்கள் என்று நம்பினால் ஒழிய நல்லபடியாக வாழ்பவர்களுக்கு கடவுள் நிச்சயம் கைமாறு கொடுப்பார் என்று அவர் நம்பினால் ஒழிய இப்படி செய்திருந்திருக்க மாட்டார் என்று சொல்லியிருப்பார். நாமும் நம்புகிறோம், நம் ஆண்டவர் நம்மை கைவிட்டு விடவே மாட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தி நம்ம எல்லாருக்கும் பொருந்தும். மார்த்தா, மரியா, லாசர் இவர்களுக்கு நெருங்கிய நண்பர் ஆண்டவர் இயேசு. நோயுற்ற உடனே ஆண்டவர் இயேசுக்கு சொல்லி அனுப்புகிறார்கள். இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி மொபைல் இல்லை. அப்போ ஆண்டவரை உடனே வர வைக்க முடியல. ஆனால் ஆண்டவர் சொல்லி அனுப்பியும் சீக்கிரம் வரல, நான்கு நாள் கழிச்சு வரார்.
அப்ப அவங்க சொல்ற வார்த்தையை பாருங்கள். அதே போலதான் நீங்களும் நானும் இன்னைக்கு சொல்லணும், ஆண்டவரே என் பிள்ளையை எடுத்துக்கிட்டீரே, என் கணவரை எடுத்துக்கிட்டீரே, என் உடன்பிறப்பை எடுத்துக்கொண்டீரே, எங்க அம்மாவை எடுத்துக்கிட்டீரே. மார்த்தா சொல்றது பாருங்க, ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இதே வார்த்தைய தங்கச்சி மரியாவும் திருப்பி சொல்லுது, ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இந்த சகோதரிகளுக்கு உற்ற துணை அந்த சகோதரன். நமக்கும் உற்ற துணை உரிய நண்பர்கள், அருமையான பெற்றோர்கள், உடன்பிறப்புகள். சிலருக்கு கணவர், சிலருக்கு மனைவி, சிலருக்கு நெருக்கமான நண்பர் இந்த கல்லறைகளிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே எங்களோடு இருக்கிறீரா? இவ்வளவு தாமதமாக வந்து விட்டீரே. ஆண்டவர் சொன்னார், நம்பு, நீ என்னை நம்பினால் உன் சகோதரன் உயிர் தெழுவான். லாசரே கல்லறையிலிருந்து வெளியே வா என்று சொன்னார். அன்றைக்கு உயிர்ப்பித்துக் கொடுத்தார். ஆனால் அது தற்காலிக உயிர்ப்பு தான். மீண்டும் லாசர் இறந்து விட்டார். இன்றைக்கு அந்த லாசர் உலகத்துல இல்லை, உண்மைதான். ஆனால் பிரியமானவர்களே, இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற நம்முடைய உறவினர்கள் நிச்சயமாக உயிர் தெழுவார்கள், என்றென்றைக்கும் வாழ்வார்கள். நம்முடைய ஜெபத்தை கேட்டு வாழ்வார்கள். எனக்கு மீண்டும் மீண்டும் இதுதான் ஞாபகம் வருது. நமக்கு தெரியும், அப்படி அகுஸ்தினார், அவங்க அம்மா மோனிகா
ரொம்ப சிக்காயிட்டாங்க, ரோமையிலே சாக போகிறாங்க. எங்கே அடக்கம் செய்யறதுன்னு இந்த பிள்ளைங்கெல்லாம் வந்து அகுஸ்தினாரும் அவருடைய தம்பியும் வேதனைப்படுகிறார்கள். அப்போ அந்த அம்மா சொன்னது, என் அன்பார்ந்த பிள்ளைகளே, என்னை எங்கே அடக்கம் செய்வது என்று கவலைப்படாதீர்கள். அகுஸ்தினே, நீ திருப்பலி நிறைவேற்றும் போது அந்த பலிபீடத்தில் என்னை நினைத்தால் போதும் என்று சொன்னார்களாமே. ஆகையினால் தான் திருப்பலி, ஆகையினால் தான் வேண்டுதல். அதே போலத்தான் நாம் எல்லாரும் வாழ வேண்டும். நம்பிக்கை. இன்றைக்கு ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஐந்தாம் அதிகாரத்தில் நமக்கு சொல்லப்பட்ட பகுதி மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வருகிறது. நமக்கு அருளப்பட்ட தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளத்திலே பொழியப்பட்டுள்ளது. கடவுளின் அன்பு இன்னும் நமக்கு எப்படி தெரிகிறது தெரியுமா? நாம் நல்லவர்கள் இல்லை என்கின்ற நிலையிலே, பாவிகள் என்கின்ற நிலையிலே ஆண்டவர் இயேசு நமக்காக மரித்தார், பாடுபட்டார், உயிரை கொடுத்தார். அவர் நம்மை மறந்து விடுவாரா? நம்முடைய உற்றார் உறவினரை அவர் மறந்து விடுவாரா? மறக்க மாட்டார்.
இன்றைக்கு வாசிக்கப்பட்ட பவுலினுடைய அந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் இயேசு மரித்தார், அடக்கம் செய்யப்பட்டார், வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்தார். சாவே உன் கொடுக்கு எங்கே? சாவே உன் வெற்றி எங்கே? மரணத்தின் மீது நம் ஆண்டவருக்கு வல்லமை உண்டு என்று இங்கே கூடி வருகிற நாம் எல்லாரும் அறிக்கையிடுகிறோம். ஒரு பக்கம் கண்ணீர் வடிக்கிறோம், இவங்க என்ன கொஞ்ச நாள் இருந்திருந்தா நல்லா இருக்குமே. நான் கூட நினைப்பேன் சில நேரத்தில், அம்மா வந்து நான் வாசகம் வாசிக்கும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் டீக்கன் ஆகிறதுக்கு முன்னாடி, சாமியார் ஆகிறதுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட்ல இப்படி இறந்துட்டாங்களே, இன்னும் இந்த குரலை கேட்டால் எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருப்பார்கள். அதே போலத்தான் நிறைய பேர் இந்த பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைச்சதை பார்த்துருந்தா அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களே, இந்த கல்யாணத்தை பார்த்துருந்தா அப்பா சந்தோஷப்பட்டிருப்பாங்களே, இந்த பேர பிள்ளைய தூக்கி கொஞ்சனா அந்த பாட்டி சந்தோஷப்பட்டிருப்பாங்களே. ஆண்டவருடைய சித்தம் விண்ணகத்திலிருந்து அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். நான் எழுதின அந்த புஸ்தகத்தை நம்ம ஃபாதர் இருதயத்தில் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாங்க, மாதாவை பற்றி புஸ்தகம். அதில் இப்படி தான் நான் எழுதியிருந்தேன், அம்மாவுக்கு தான் ஒப்பு கொடுத்திருந்தேன். பாருங்கள், நீ படிக்காமல் இருந்தும் அம்மா நீ என்னை படிக்க வைத்தாய். இறைவார்த்தையை வாசித்த போது நீ சிலிர்த்து போய்விட்டாய். இப்போது விண்ணகத்திலிருந்து நான் குருவாக ஆயராக ஆண்டவருடைய பணியை நிறைவேற்றுவதை கண்டு நீ மகிழ்ச்சி அடைகிறாய். அதுதான் முதல் பக்கத்துல எழுதியிருந்தேன் பாருங்கள். அதே போலத்தான் உங்களை கண்டு உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மரித்திருந்தாலும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். நாம் எல்லாரும் என்ன செய்ய வேண்டும்? நம்மை குறித்து எல்லாரும் மகிழும் விதத்துல வாழ வேண்டும். பிரியமானவர்களே, நீங்க ஒரு நாள் இங்க வந்துட்டு போனா போதாது. நான் சில சமயத்தில் நினைப்பேன், நம்ம ஜனங்கள்லாம் இறந்தவங்க மேல ரொம்ப பாசமா இருக்கிறாங்க, இந்த ஜெர்மனி பிரான்ஸு இவங்கெல்லாம் பாசமா இல்லை, அதிகமாக அழமாட்டுறாங்க சாவு வீட்டில் அப்படின்னு சொல்லி நான் நினச்சது உண்டு. ஆனால் ஜெர்மனியில் ஒரு ஊரில் நான் பங்கு சாமியாராக கொஞ்ச நாள் இருந்தேன். அப்போ பார்த்தா தான் எனக்கு புரியுது, நம்ம வந்து நவம்பர் ரெண்டாம் தேதி கல்லறைக்கு வருவோம், அவங்க வாரம் வாரம் கல்லறைக்கு போவாங்க. யாருக்கு அதிக பாசம் அப்படின்னு, ஐயோ இந்த மக்களை நான் தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்னு நினச்சேன். ஒவ்வொரு கல்லறையும் அஃப்கோர்ஸ் அங்கே வந்து கொஞ்சம் கூலான கிளைமேட், எல்லா கல்லறையும் வருடம் முழுவதும் பூ செடிகளால் மலர்ந்து கொண்டே இருக்கும். வந்து தண்ணி ஊத்திட்டு போவாங்க. முக்கியமா கணவனை இழந்த அந்த விதவைகள் எல்லாம் வந்து எங்கம்மா போற, கல்லறைக்கு போயிட்டு கொஞ்சம் நான் தண்ணி ஊத்திட்டு வரேன் என்று சொல்லி அந்த பூவாளி வழியா தண்ணீர் ஊற்றுவார்கள். பாருங்கள், இறந்தோரை நன்றியோடு நினைப்பது அதை விட அதிகம் என்ன? ஒரு நாள் வட்டி வாங்குறது மட்டுமல்ல, அவர்களுக்காக அடிக்கடி ஜெபிப்பது, திருப்பலி ஒப்பு கொடுப்பது, இதெல்லாம் நமக்கு தேவை பிரியமானவர்களே. இன்னும் ஒன்று நம்ம எல்லாரும் மனசுல வச்சுக்கணும், இங்க இருக்கிற நாமும் ஒரு நாள் சாக வேண்டும். இதை மறக்கவே கூடாது. சில பேருக்கு அடுத்த மாசம் இருக்கலாம், சில பேருக்கு அடுத்த வருஷம் இருக்கலாம், சில பேருக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் இருக்கலாம். யாராவது இன்னும் நூறு வருஷத்துக்கு நான் சாகவே மாட்டேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. இந்த உலகத்தை விட்டு போகும்போது என்னத்தான் வாரிக்கிட்டு போக போறோம்? எதுவும் வாரிக்கிட்டு போக போறது கிடையாது. என்னவோ பல நூறு ஆண்டுகள் வாழ்வதாக நினைத்து கொண்டு மன்னிக்காமல் நாம் இருக்கலாமா? இருக்கவே கூடாது. பிரியமானவர்கள், இன்னைக்கு ஆயர் வந்திருக்கிறாரு, வேற எங்கெங்கேயோ போகாம நம்முடைய பாசமான தந்தை கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி மேட்டூர்ல கல்லறையில பூச வைக்கணும் அப்படின்னு பங்கு தந்தை கேட்டாரு. ஒரு பெரிய நன்மை என்ன தெரியுமா? கல்லறைக்கு வந்த செத்தவங்களை அவங்க அடக்கம் செய்யப்பட்டிருப்பதை பார்த்தேன். இங்கிருந்து போகும்போது யாரையும் மன்னிக்காமல் நான் போக மாட்டேன்னு போகணும். நம்ம எல்லாருக்கும் பாடம். அன்னைக்கு சாகறதுக்கு முன்னாடி ஆண்டவர் இயேசு கத்தினார். முதல்ல உரக்க சத்தமிட்டு கத்தினார், என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர்னு சொன்னார். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார் தெரியுமா? தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும்னு சொன்னாரு. மன்னிக்காம நம்ம எதுக்கு என்ன இருக்கணும்? கடவுள் பார்த்துக்குவாருன்னு விட்டுடுங்க. அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், பல முறை உங்களுக்கும் சொல்லி இருக்கிறேன். மன்னிக்காதவர்களுக்கு வாழ்வே கிடையாது, மோட்சமே கிடையாது. மன்னிச்சிருங்க, வாய்ப்பு கொடுங்க, பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுங்க, மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. தண்டிக்க துடிக்காதீர்கள். நீ செய்த தண்டனையை எல்லாம் இங்க ஒரு ஸ்கிரீன்ல போட்டா உன் மானமே போகும். மற்றவர்கள் பாவி என்று நினைக்காதே, கடவுளுக்கு தெரியும் உன்னுடைய பாவி. மற்றவர்கள் பிடிபட்டிருக்கலாம், நீ இன்னும் பிடிபடவில்லை. மன்னிக்காவிட்டால் உனக்கு வாழ்வே கிடையாது. சீக்கிரம் எல்லாரையும் மன்னித்து விடுங்கள், அப்போதுதான் வாழ்வு. தந்தையே,
இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று மன்னிக்கிறவர்கள் தான் சாவை நன்றாக எதிர்கொள்ள முடியும். ஆண்டவர் இயேசு சொன்னார், எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்னார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் தூங்க போகுமுன் என் பிள்ளைகளுக்குரிய கடமையை செஞ்சுட்டு, ஆண்டவரே நீர் என்னிடம் ஒப்படைத்த பணியை செய்து முடித்தேன் ஆண்டவரே, எல்லாம் நிறைவேறிற்று என்ற அன்றாட கடமைகளை செய்யாத சோம்பேறிகளுக்கு நிச்சயமாக விண்ணகத்தில் இடம் எளிதாக கிடைக்காது. எல்லாம் நிறைவேறிற்று. கடைசி ஆண்டவர் என்ன சொன்னார்? தந்தையே, உமது கரங்கள், நீ என்னுடைய அப்பா, நீர் வல்லவர், நல்லவர், உம்முடைய கரம் எனக்கு போதும். உன்கிட்ட என்னத்தை கொடுக்குற? என் ஆன்மாவை ஒப்படைக்கிறேன். என் உடல் குப்பை, சாப்பிட்றதுக்கு உடுத்துறதுக்கு எவ்வளோ நேரம், அழகா இருக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் செலவழிக்கிறேன். இல்லை ஆண்டவரே, அதை தாண்டி என் ஆன்மாவை பாதுகாப்பேன், ஜெபிப்பேன். என் அழகு என்னுடைய தூய்மையினால் ஆண்டவரே என் ஆன்மாவை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். ஆண்டவர் சொன்னார். இதை பார்த்த உடனே அந்த செந்தூரியன் நூற்றுவர் தலைவன் உள்ளபடியே இவர் கடவுளின் மகன் சொன்னார், இவர் நீதிமான் சொன்னார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கல்லறை திருவிழா, நாமும் கல்லறைக்கு போக வேண்டும் என்பதை நினைவூட்டி நீதிமான்களாக நாம் வாழ நமக்கு துணை புரியட்டும். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா தன் மகனை தன் மடியிலே கிடத்தினார். தாயிருக்க பிள்ளை சாகும் சங்கடங்கள் கொஞ்சமோ? அழுதார், நம்பினார், மகனோடு சேர்ந்து தானும் ஜெபித்தார். தந்தையே, இவர்கள் என் பிள்ளைக்கு செய்வது என்னவென்று அறியாமல் செய்கிறார்கள், மன்னியும் என்று அவரும் தான் மன்றாடி இருப்பார். தந்தையே, உம்முடைய வல்லமையை காட்டு, என் பிள்ளையை மேலிருந்து இறங்கி வர செய் என்று கூட நினைத்திருப்பார். காத்திருந்தார், ஏமாந்து போகவில்லை. அந்த தாயின் மாதிரி நம் எல்லாருக்கும் உண்மையாகவே நம்மை திடப்படுத்துவதாக அமைவதாக. நம்முடைய நம்பிக்கை பயணத்தில் இன்றையிலிருந்து புது மனிதர்களாக வாழ்ந்து காட்ட முடிவெடுப்போம். மரித்த நம்பிக்கையாளரின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாற கடவன. ஆமென்.
எழுந்து நின்று நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.